சூப்பர் சூப்பர் ஆடுகள். யாருக்கு?
ஏன் மாமாக்கு தான்.
அண்ணாச்சிக்கு தானா? இன்னைக்கு தான் சந்தையில இருந்தே டாப்பு.
ஆமா, இதான் டாப்புண்ணே.
2 தாயாடு 4 குட்டி.
ஆமா ஆமா.
எந்த ஊர் போகுது?
வெம்பூர். வெம்பூர்
உங்க வாங்கி கொடுத்தாங்களா அவங்க வாங்கிட்டு போறாங்களா?
அவங்களுக்கு தான் வாங்கியிருக்கு.
சேது அண்ணாச்சிக்கு தானா?
ஆ, அவங்க தான் வாங்கியிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி? சொன்ன விலை
இது 70,000 சொன்னாங்க.
70?
ஆமா
மாட்டு பசுமாட்டு விலை சொல்லியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
கடைசியில முடிஞ்சது
65. 65க்கு முடிச்சது.
உண்மையில 65 தானா?
உண்மையில ஒரு பொய்யா சொல்றேன். நீங்க வாங்க கொடுக்குறேன்.
ஏன்னா ஒரு தாயாடு 2 குட்டி 30,000க்கு போகுமா?
4 குட்டி, 2 தாயார் 4 குட்டி.
எல்லாரும் சுத்தி நிக்காங்கண்ணா. இன்னைக்கு தான் ஆச்சரியமானது. சந்தைக்கு வந்து இதான் இது. என்ன சிறப்பு? இல்ல சிறப்பு
இது நாலு நல்லாடு தான். புளியம்புறாடு நல்லாடு. இந்த கொஞ்ச நாளைக்கு வளர்த்தா ஆகும்.
வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஜாமன்
ஓகே, ரோட்ல போச்சுன்னா 4 பேர் நின்று பாப்பாங்க.
நின்று பார்ப்பாங்க. அதுக்காக தான் வாங்கி ரூபாய்க்காக வாங்கல, ஆடு பார்க்கணுங்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கு. அது துட்டு பார்க்கறதுக்கு துட்டை நினைச்சு வாங்கல.
அதான் இது என்ன
4 பேர் பார்க்கணும்.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா. பால் ஒர்க் எப்படி இருக்கு?
நல்லா பால் நல்லா இருக்கு. குட்டி நல்லா வளர்த்துருக்குற சூப்பர்.
பால்லாம் சூப்பர். மனசுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கோயில்பட்டி.
கோவில்பட்டி.
ஏற்கனவே நாங்கள் 50 ஆடு வச்சுருந்தோம். அது இப்போ ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு 2 ஆடு வாங்கினா நல்லா இருக்கும்னு
ஏன் வித்தீங்க அந்த 50 ஆடு? அதுல பெருக்கி இருக்கலாமே, பெரிய லெவல் ஆக்கிருக்கலாமே.
எங்களுக்கு விவசாயத்தைக்காண்டி விற்றோம். வேணும்னு ஆசைப்படுறோம்.
ரெண்டாவது வளர்க்கணும்னு ஆசைப்படுதீங்க.
32,000 சொன்னாங்க, 28,000
28. விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு விலை பரவாயில்ல.
பரவாயில்ல. ரெண்டு ஆடுமே சென்னை ஆடு தானோ?
ரெண்டு ஒரு 3 மாதம் ஒரு 4 மாதம்
4 மாசம் சென்னை. யாரு மேய்க்கிறதுலாம் இதெல்லாம்?
மேய்க்க வீட்டில் கட்டி போட்டு அப்படியே இது பண்ணுறோம்,
தாயாடுகள் அப்படியே வளர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வளர்த்துடலான்னு.
ஏன்னா தீவன செலவு ரொம்ப வரும்ல.
நாங்கள் புல் எல்லாம் அறுத்துட்டு வந்து காட்டில் விவசாயம்
ஆடு வளர்ப்பு எப்படி பெண்களுக்கு எப்படி தொழிலா இருக்கு?
இதுதானே நல்லது எங்களுக்கு.
எட்டையபுரம் பக்கத்துல ஆடு வளர்ப்பு தான் மெயின்.
ஆமாண்ணே,
சரி, நல்ல வர்க்கம் தான் அன்னைக்கு வாங்கிட்டு போறது.
நல்ல வர்க்கம்ண்ணே, நீட்டு போக்கான ஆடு, நல்ல வர்க்கம், பிடிச்சிருக்குண்ணே.
மனசுக்கு பிடிச்சிருக்கா? வயசுல எப்படிக்கா இது?
வயசு 6 பல்லு இருக்கு.
இன்னொரு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? வச்சுக்கணும்.
இன்னும் ஒரு 7 ஈத்து எடுக்கலாண்ணே.
நீ எத்தனை ஆடு வரை பெருக்கணும்னு ஆசை,
நாங்கள் இதை வச்சு எப்படியும் 30-40 ஆடு ஆயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை? வேற என்ன தொழில் பண்றீங்க?
நாங்கள் கேட்ரிங் சமையல் அந்த கடை வச்சுருக்கோம்.
ஓ, அதான் அந்த ட்ரெஸ்ஸா? அப்படியா?
அந்த கடையில் உள்ள பொருளை வந்து கழுவில எல்லாத்தையும் இது பண்ணுவோம்.
ஓ, அதில் உள்ள கழிவுகள் இந்த வாழை இலைகளை போட்டு வளர்த்துக்கலாண்ணே.
ஆமாம்.
எனக்கு இங்க லோக்கல் தானே. அண்ணன் தான் பெரம்பலூர்ல இருந்து ஆடு வாங்க வந்திருக்காரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம்.
எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு?
3 லட்ச ரூபா கொண்டு வந்தோம். 1.5 லட்சத்துக்கு தான் ஆடு வாங்கணும்.
ஏன் இது யார் வாங்கி தந்தா?
ஆடு கிடைக்கல.
தம்பி வாங்கி தந்தாப்லையா?
தம்பி வாங்கி கொடுத்தாரு.
தம்பி எப்படி பழக்கம் உங்களுக்கு?
வந்து இங்கே வந்து பழக்கம் ஆயிடுச்சு.
அப்படியா? நல்லபடியா வாங்கி கொடுத்துருக்காப்லையா?
நல்லபடியாக வாங்கி கொடுத்தாரு.
எத்தனை தாயாடு எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க ஓரளவுக்கு?
15 தாயாடு 8 குட்டி.
15 தாயாடு சேர்ந்து 1.5 லட்சம் தான் ஆச்சா?
ஆமாம்
ஒரு ஆடு 10,000 ரூபா ரேஞ்சு வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பரவாயில்லையா? நல்லா வாங்கி கொடுத்துருக்காப்லையா?
ஆமாம் ஆமாம்.
குட்டிகள் எத்தனை அடக்கல?
8 குட்டி.
8 குட்டி.
8 குட்டி. எப்படி வந்தீங்க எட்டயபுரத்துக்கு? எப்படி கேள்விப்பட்டீங்க?
நம்ம வண்டியிலே வந்தோம். அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு வந்துட்டோம்.
எப்படி கொடியாடு மேல திடீர்னு ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு?
அங்கே எல்லாம் கொடியாடு ஆசை, அதனால கொடியாடு வாங்க.
வேற ஆடுகள் வளர்க்கீங்களா?
உங்க சேனல்ல பார்த்து தான் விரும்பி வந்திருக்காரு.
அப்படியா?
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல எல்லாம் ஆடு இல்லை, இதுதான் முதல்.
இதுதான் புதுசு.
இதுதான் புதுசு.
புதுசு மழை காலத்துல வாங்கிருக்கீங்களா?
இல்லை, நம்மளுக்கு அங்கே மழை கிடையாது.
நம்ம ஏரியால மழை பெய்யும், அங்கிட்டு பெய்யாதுல்ல.
எத்தனை ஏக்கர் இருக்கு தோட்டம்லாம்?
ஒரு 10 ஏக்கர் உள்ள மேய்ச்சிக்கும்.
இருக்கு. அது உள்ளே மேய்ச்சிடும். ஓகே, அப்ப தீவன பிரச்சனை ஒண்ணு இருக்காது.
தீவன பிரச்சனை இல்லை.
ஏதாவது தீவனங்கள் போட்டிருக்கீங்களா? இதுக்கு என்ன போட்டிருக்கீங்க?
தீவனம் எல்லாம் போட்டிருக்குது. ஜிஞ்சுவா பில்லு, மல்பரி, சூப்பர் நெப்பரு, அகத்தி இதெல்லாம் எல்லாம் போட்டிருக்கு.
அகத்தி எல்லாம் போட்டிருக்கீங்க. எல்லாம்
எல்லாம் 4 பல்லு 6 பல்லு.
உங்களுக்கு திருப்தி தான்?
திருப்தி திருப்தி திருப்தி.
எட்டையபுரம் சந்தைக்கு வந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
இருக்கும் குடிக்கணே.
இருக்கங்குடி. ஓகே, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஓ, இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாண்ணே.
பொடி பொடி குட்டிகளா?
ஆமாம், சும்மா புள்ள ஆசைப்பட்டான்னு சொல்லி வாங்கியிருக்கோம்ண்ணே. இந்த புள்ளைக்கு.
ஓ, குழந்தைங்க வாங்கிட்டு வரீங்களா?
ஆமாண்ணே, உங்க யூடியூப் சேனலில் பார்த்தானே வந்தோம்.
சரி, எவ்வளோ ரேட் ஆனது ஒவ்வொரு குட்டிகளும்?
குட்டி வந்து அந்த குட்டி 1300ண்ணே.
இதுவா?
அந்த குட்டி பொடுசு.
பொடிசா? ஆ,
இந்த மூணும் 3500 ரூபாண்ணே.
3500 ரூபா.
ஆமாண்ணே.
ஓகே, என்ன காரணம் செம்மறி ஏன் பொடிசா வாங்கியிருக்கீங்க? பொடிசா மழை காலம்ல.
இந்த சின்ன பிள்ளை ஆசைப்பட்டானே, பக்கத்து வீட்டில் வளர்க்குறாங்க.
இன்னும் ஆடு வளர்க்கலாம்னு ஆசை இருக்கா?
ஆமாண்ணே, இந்த மழை சீசன் முடிஞ்சோடனே குட்டியோட வாங்கணும்ண்ணே ஆடு.
எல்லாம் குடும்பத்தோட வந்துட்டீங்களா?
ஆமாண்ணே.
எவ்வளோ வந்தீங்க?
பைக்கில் டூ வீலரில் தானே வந்தோம்.
ரெண்டு வண்டி இல்லையா?
ரெண்டு வண்டியில்.
இங்க இருந்து எவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய எவ்வளவு தூரம் அங்க இருந்து?
இருக்கங்குடி இங்கிருந்து நான் ஒரு 38 கிலோமீட்டர் இருக்கும்.
எட்டாயிரம் சந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இப்போ தானே ஃபஸ்ட் டைம்.
ஆடு வளர்க்க அனுபவம் உண்டுங்களா?
ஆ இருக்கணே, வளத்தில் இருக்கணும்.
வளர்த்துடலாம். சரி, எல்லா குட்டிக்குமே பால் கொடுக்கணுமா? பால்
ஆமாம், டப்பா பால் தானே போட்டு கொடுக்கணும்.
அப்படியா? வெளியே வாங்கி தான் கொடுக்கணுமா?
ஆமாண்ணே.
இதை விட நம்ம பெரிய குட்டியா வாங்கிடலாம்ல அண்ணாச்சி?
அதை இப்போ தான் தொழு போட்டுக்கு இருக்கணே. இந்த அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து வாங்கணும். ரெண்டு குட்டியோட வாங்கணும் தாயாடு.
அவங்ககிட்ட கொடுக்கலாம் ஒரு வருஷம். வேண்டாமா? எப்படி வந்தீங்க திருவண்ணாமலையில இருந்து?
பொலிரோல வந்தோம் அண்ணாச்சி.
பொலிரோ. ஐயோ, இதுலயா?
ஆ,
எண்ணிக்கை நிறைய. எத்தனை பேர் வந்தீங்க?
10 பேர் வந்துக்கிறோம் அண்ணாச்சி டிரைவரோட.
ஓ, எல்லாரும் சேர்ந்து வந்தீங்க. எந்த ஊரு?
திருவண்ணாமலை பக்கம் கீழ்பெண்ணாத்தூர்.
ஆடு நல்ல ஆடா இருக்கு, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆ, அது நம்ம ஊர்ல இல்லை கொடியாடு, அதனால தான் இங்கே வந்து வாங்கிட்டு போக வந்துருக்கோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
போன வருஷம் வந்திருக்கோம் அண்ணாச்சி.
வந்தீங்க.
ஆ,
அந்த ஆடுகள் எப்படி இருக்கு நிலைமை?
புரியல.
அந்த ஆடுகள் எப்படி இருக்கு அங்க?
ஆ, நல்லா இருக்கு சாமி, அதனால தான் வந்திருக்கோம்.
நல்லா இருக்கா? ஓ, பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
புரியல.
இல்ல பக்கத்துல உள்ளவங்க அதை பாப்பாங்களா? என்ன சொன்னாங்க?
பக்கத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி, அதான் இப்போ அதிகமாக பிடிச்சிரும் ஆடு. அது வண்டி ஃபுல்லா இருக்கு பாருங்க ஆடு.
ஓ, வண்டி ஃபுல்லா.
அங்க பாருங்க, ஒரு
பட்ஜெட் எத்தனை லட்சம்? ஒரு 3 லட்சம் 4 லட்சம் இருக்குமா?
அவ்வளோ இருக்காது, ஒரு 3 லட்சம் இருக்கும். 3 லட்சம் இருக்கும்.
3 லட்சம் பட்ஜெட். சரி, இந்த தாயாடு குட்டி எவ்வளவு விலை?
ஆ, இது 2 ஆடு 2 குட்டி 40,000 ரூபாய் அண்ணாச்சி.
ஒரு தாயாடு 2 குட்டி 20,000. விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதுல தான் இருக்கு. ஆனா குட்டி ஹைட்டா நல்லா பார்க்க மனசுக்கு பிடிச்சிருக்கு.
சரி, இதுக்கு ஏத்த கிடா வேணும்ல, பருங்கிடா, உயரமான கிடா கிடக்கா அங்க இருக்குது.
அது இருக்கு அண்ணாச்சி, வீட்டுல இருக்கு.
ஏற்கனவே எட்டயபுரத்தை பிடிச்சதுதான். பொருள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு அண்ணாச்சி?
நல்லா தரமா இருக்கு அண்ணாச்சி.
நல்லா தரமா இருக்கு. உங்க ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
செட் ஆயிடுச்சு, அதனால தான் வரும்.
ஆரம்பத்துல கொஞ்சம் குழப்பிருக்கோம், அதுக்கப்புறம் செட் ஆயிட்டு.
ஆமா, செட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு.
ஓ,
போன வாட்டி போய் கொஞ்சமா வாங்கி போய் செட் ஆக பார்த்தா இப்போ அதிகமாக வாங்கியிருக்கோம்.
கைத்தீவனம் எதுவும் கொடுக்கீங்களா?
கைத்தில் மேய்ச்சல் தான்,
மேய்ச்சல் தான். எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நடந்து மேட்ச் தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
வளர்க்குறதா என்கிட்ட 8 ஆடு இருக்கு. இங்க ஒரு 10 ஆடு இருக்கு.
அவங்க வேற ஆள் ஒரு ஆள் வாங்கிக்கிறாங்க.
ஓ, எல்லாமே கொடியாடு தான் வச்சிருக்கீங்க, இப்ப வேற ஆடு இல்ல.
வேற ஆடு இல்லை. நம்ம ஆடுலாம் மட்டமா இருக்கும்.
எப்படி ரெண்டு ரெண்டு குட்டிகள் போடுதா இது?
ஆ போடுது. ஒன்று ஒன்று ஒரு குட்டி தான் போடுது.
ஒரு 10 ஆடு வளர்த்தா மாசம் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கலாமா அண்ணாச்சி? வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கிடைக்குமா?
ஆ கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா இந்த ரகங்கள் கிடைக்கும். பாளையங்கோட்டை திருநெல்வேலியில வந்துருக்கீங்களா?
ஆமா.
சரியான கிடாவா இருக்கா? எதுக்காக போகுது இது?
இது புதுமான புகு விழா வீட்டுக்கு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனுக்கு. அங்க மேலப்பாளையம் சொன்னா அதெல்லாம் இருக்கலாம்.
இல்லை, இங்கே நல்லா இருக்கும். நாங்கள் இந்த எட்டையபுரம் நல்லா இருக்குன்னாங்க, அதான் என்ன இது 28,000 ரூபா சொன்னாங்க, 21,000 கொடுத்தாங்க.
21 பரவாயில்ல. எத்தனை கிலோ கறி இருக்கு அண்ணாச்சி மதிப்பு உங்களுக்கு?
எனக்கு மதிப்பு ஒரு 30 கிலோ இருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்போ போதுமா ஃபங்க்ஷன்னா?
அன்னொன்று வீட்டில் இருக்கு.
அது இதே மாதிரி உள்ள கிடா தானா?
ஆமாம், அது இந்த மாதிரி இருக்கு.
இது வயசு எப்படி கிடாக்கு? பல்லு கில்லுலாம்?
இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு அதில் விவரம் தெரியல. எட்டையபுரத்தில் பிடிக்கணும்னு ஒரு ஆசை, ஆமாம்,
அதனால பிடிச்சிட்டு போறீங்க. எட்டையபுரத்தில் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நம்பிக்கை. நீங்களா வாங்கினீங்களா புரோக்கர் வச்சு வாங்கினீங்களா?
நாங்களே வாங்கிட்டோம்.
நீங்களே வாங்கிட்டு.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு. கொஞ்சம் நல்லா ஒரு மழு மழுன்னு இருக்கலாம், ஒரு பசத்தன்மையா இருந்த மாதிரி இருக்கலாம்.
பாட்டா சட்டமா இருக்கா? கோயில் பெட்டிக்கு. ஓகே, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4 குட்டி.
4 குட்டி. எத்தனை? அப்படியா? அவங்ககிட்ட கொடுங்களா கொஞ்சம்.
ரேட்டு வேற ரொம்ப கூடுன விலையா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
எவ்வளவு ரேஞ்சில் எதிர்பார்த்தீங்க?
நாங்க நினைச்சது 6க்குள்ள 2 குட்டி பிடிப்போம்னு நினைச்சோம். இது வந்து 10க்கு மேல 14, 15.
உங்க குட்டி எவ்வளவு ரேட்டு விலை?
இந்த இது ரெண்டு கையில் இருக்க ரெண்டு 5000.
ஒரு
ஒரு குட்டி 2500 ரூபா.
2500 பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா?
ஆமா.
இந்த கீழே நிக்கிறது 7000. 7000 ரெண்டு ரெண்டு சேர்த்து 7000.
ரெண்டு சேர்த்து.
நாங்க வீட்டுல ஒரு குட்டி நிக்கி இப்ப பிடிச்சி வர 3 ஆச்சு.
சரி, ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா பெண்களுக்கு?
லாபம் தான், லாபம்.
நல்ல லாபம், நல்ல தொழிலா இருக்கா?
லாபம் லாபம் லாபம்.
எல்லா பெண்களும் வளர்த்து பயன்பெறலாம்.
பயன்படலாம், நல்ல லாபம் இருக்கு.
ஒரு 10 ஆடு, ரெண்டு தாயாடு 4 குட்டினா 46,000.
தாயாடும் 4 குட்டி 46.
எப்படி சார் பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
என்னங்க?
பண்ண பண்ண
பண்ண வச்சிருக்கிறோம். மதுரையில் பண்ண வச்சிருக்கோம்.
மதுரையில பண்ண பேர் சார் மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்களா? உங்கள்கிட்ட வந்து குட்டி எடுக்குதா?
டக்குன்னு பேர் வர மாட்டேங்குதே.
அப்படியா? எந்த இடம்?
அப்பன் திருப்பதி ஜெவலாஸ் கார்டன்ல வச்சிருக்கோம்.
எவ்வளவு நாளா வச்சிருக்கீங்க அந்த பண்ணை?
அது ஒரு 2 வருஷமா வச்சிருக்கோம்.
எப்படி போகுது? சக்சஸா போயிட்டு இருக்கா?
நல்லா நல்லா போகுது.
என்ன ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாட்டமா இருக்குமே, இருந்துச்சா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆரம்பத்தில் விற்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு அனுபவம் உண்டுங்களா?
அப்புறம்
நல்ல பொருளா இருந்து மக்கள் பார்த்து அதை இப்போ எப்படி?
அவங்களும் வந்து வாங்கிக்குவாங்க.
ஓ, இப்போ விற்பனை பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
நாங்கள் சடையம்பட்டி.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் பொடிக்குட்டி 3, 4, சின்ன குட்டி 1 வாங்கி. பெரிய குட்டி 1 இந்த பையில இருக்கு.
4ன்னா எங்க கிடக்கு? மீதியெல்லாம் ரொம்ப பொடிச்சு பொடிச்சா வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்,
அவ்வளோ பொடிச்சா வளர்த்து வளர்த்துடலாமா? அனுபவம் இருக்கா?
வளர்த்துடலாம் வளர்த்துடலாம்.
அதுக்கு பால்லாம் எங்க வெளியே?
பசு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் பிரச்சனை இல்லை.
வாங்கி
சரி, இந்த குட்டி எவ்வளோன்னு வாங்குனீங்க? என்ன
இந்த குட்டி இந்த 5 வந்து 8000 ரூபாய்க்கு வாங்கணும்.
இது தாயாடம் முதல் ஈத்து, இதோட குட்டி ரெண்டாவது ஈத்து.
ம், ஆமாம், ரெண்டாவது ஈத்து. ம்,
ரெண்டாயிரத்துல ஒரு குட்டி தான் போட்டிருக்கேன்.
ஆமாம், ஒத்த குட்டி தான் போட்டிருக்கோம்.
ஆடை வளர்க்குறதெல்லாம் யாரு?
வளர்க்க நாங்கள் பண்ணை ஓட்டிருக்கோம்.
பண்ண மாதிரி வச்சுக்கலாம். எத்தனை ஆடு சேர்த்துருக்கீங்க?
ஆமாம், 30 ஆடு சேர்த்துருக்கோம்.
யார் நீங்க மேய்ச்சல் போமா உள்ளே தான் கிடக்குமா?
இல்லை, நாங்கள் உள்ளே வந்தது இப்போ மக்காச்சோளம் இது போட்டிருக்கோம்.
இடம் இருக்குது, அதில் போட்டிருக்கோம்.
மேய்ச்சலுக்கு போகாதோ?
மேய்ச்சலுக்கு போகாது, பண்ணைக்குள்ளேயே வச்சுக்கிறோம்.
பண்ணாதான். பரன் கிரண் போட்டுக்கலாம், சும்மா ஷெட்டு மட்டும் தான் போட்டுக்கலாம்.
இல்லை, செட்டு போட்டிருக்கோம், சுற்றி கம்பி அடைச்சி விவசாயம் பார்க்குறோம்.
சரி, ஆடு வளர்ப்பு எப்படி தொழில்மா? பெண்களுக்கு எப்படிப்பட்டது நம்பிக்கை? ஒரு நாலு வார்த்தை சொல்.
எங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
எவ்வளோ நாள் ஆச்சு ஆரம்பிச்சு?
ஆரம்பித்து 3 மாதம் ஆகுது.
3 மாசம் தான் ஆகுது. எல்லாமே எங்க வாங்குனீங்க? வாங்கினா
எங்கே தான் வாங்கினோம். வாங்கி ஒரு 12 ஊட்டி அடி விட்டு போச்சு. இப்போ பரவாயில்ல.
அப்படியே? இது மழை சீசன்ல, இது மோசமான சீசன்ல இது.
ஆமாம்,
நோய் மேலாண்மை எல்லாம் படிச்சிட்டீங்களா?
அதனால
நோய் மேலாண்மை ஊசி போட்டுங்க, ஓரளவு தெரியும்.
அதெல்லாம் ஊசி போட்டிருக்கோம்.
லோக்கல் தானே, எட்டையபுரம் தான்.
எட்டையபுரம் பக்கம் டீ குட்டி வாங்கிட்டு போறீங்களா மழை சீசன்ல?
அது ஈண்ட குட்டி செத்து போச்சு, அதுக்கு மாத்து குட்டி தான்.
அப்படியா? எத்தனை குட்டி போட்டுச்சு?
ரெண்டு குட்டி போட்டுச்சு, ரெண்டு குட்டியுமே செத்து போச்சு.
அது என்ன காரணமா இருக்கும் அண்ணாச்சி?
அது ஆடு கீடு முட்டி இருக்கும், வேற ஆடு வேத்தாடு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குண்ணே.
கரை குட்டி ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கு தான்.
பால் நிறைய இருக்கும் அது குட்டி அதில் தாயாடுல.
ஆமா, குட்டி நிறைய இருக்கு. பால் 1400 சொன்னாங்க, இது 1000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி. 1000 ரூபா. 1000 ரூபான்னு எப்படி இருக்கு விலை உங்களுக்கு?
விலை இன்னைக்கு பரவாயில்ல தான்.
1000 ரூபானா பரவாயில்ல. குட்டி நல்லா இருக்கா?
போன வாரம் ஏன் நல்லா தான் இருக்கு.
கம்ப்ளைண்ட் இல்லாம இது நல்லா தான் இருக்கு.
இந்த கண்ணில் மட்டும்தான் லைட்டாக அந்த இது விழுந்திருக்கு.
அது ஒண்ணும் இல்லையா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வளர்க்கலாம் சரியா போயிடும். கடா குட்டி.
கிடா குட்டி.
ஆமா,
ஆனா இவ்வளவு பொடிசா வாங்க விடலன்னா மழை காலத்துல மற்றபடினா
மழை காலத்துல வாங்கக்கூடாது. வேற அந்த அந்த குட்டிக்கு அந்த ஆட்டுக்கு வேற குட்டி வேணும்ல, அதனால பால் இதாயிரும், கட்டியாயிரும், அதனால தான்.
வேற வழி இல்லை. கண்டிப்பா. சரி, என்ன ரகம் என்னாச்சு இது குட்டி?
இது
வெளியாடு தானே?
தெரியல, அது ஆமா,
கொடியாடு நல்ல ரகம் தானா? எப்படி மனசு பிடிச்சிட்டா தான் தூக்கிட்டீங்களா?
பிடிச்சிருக்கு.
குளிர் தாங்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன்.
அதான் தாங்க, அதான் கொண்டு போகணும், அதான் கொண்டு போகணும், வீட்டுக்கு கொண்டு போகணும்.
ஆடு தானே? சரி.
முப்பத்தூர்.
முப்பத்தூர் வியாபாரி. ஒரு தாயாடு 2 குட்டி வாங்கியிருக்கீங்களா இதை வித்திருக்கீங்களா?
ஆமா, விற்க கொண்டு வந்து விற்கல.
எவ்வளவு சொன்னீங்க விலை?
நான் 27,000 சொன்னேன். கேட்குறேன் 23 ரூபாய் கேட்கான்.
நல்ல விலை தானே 23னா?
நல்ல விலை தான். நான் 25,000க்கு வாங்கினேனே.
என்ன குட்டிகள்? குட்டிகள் ரெண்டும்.
ஒன்று கிடாய் ஒன்று போட்டேன்.
ஆனா நல்லா வளர்த்துருக்கு குட்டியா.
சூப்பர் வளர்ப்பு.
பால் வர்க்கம் ஜம்முன்னு உள்ளதுன்னா.
ஆடு செனை.
இப்போ அடுத்த நாள் சரியாயிட்டோம்.
ஆமா,
ஓ, வெளியும் குட்டி வயிற்றுலையும் குட்டி.
வயிற்றுலையும் குட்டி, இங்கேயும் குட்டி. 5 உருப்படி இருக்கு.
இது 2 அது 2 4 5 உருப்படியா?
5 உருப்படி ஆயிடுச்சு.
எவ்வளவு கடைசியா கொடுக்கலாம் மக்கள் தான்
கடைசி 25 வாங்கின விலைக்கு வந்தா கொடுத்துருவேன். 25 நாளும் கொடுத்துருவேன்.
எதிர்பார்க்கீங்கன்னா?
ஆமா, 22 கேட்டால் 23 கேட்காங்க.
இல்ல விற்காததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? 25க்கு
இது சம்பள சந்தை.
வாங்குறவங்க விலை கூடுன்னு சொல்றீங்க.
ஆமா,
இவர் விற்கிற வியாபாரி விலை இல்லைங்காரு. எதை சொல்ல?
அவ்வளோதான்.
25 கடைசி வழங்காரு.
கேட்டால் கொடுத்துருவேன்.
பல்லு இல்லையா? கொஞ்சம் வயசாயிட்டுனா.
அவர் அந்த ஆளுக்கு
எத்தனை வயசு வச்சுக்கலாம்? காட்டுங்க, பல்ல காட்டுங்க பாப்போம்.
மாதிரி இருக்கும்.
சரி வயசு இன்னொரு 2-3 ஈத்து எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம். இல்லை 3 இது எடுக்கலாம்.
ஆனா வாங்கினா எந்த வருஷம் நஷ்டம் கிடையாது. அது நஷ்டம் கிடையாது.
ஆஹா, எக்காந்துக்கும் நஷ்டம் இல்லை. தை மாதம் 30 ரூபாய்க்கு வித்துரும்.
ஓ, இன்னும் அடுத்த மாதம் இது கூடும். தை மாசம் விலை கூடும்.
கூடும். அதான் கதையை ஒரு மாதத்தை கொண்டு வீட்டில் வளர்ப்போம். இந்த வண்டியில் ஏற்ற போகிறோம் அந்த முன்னாடி.
அவனுக்குள்ள எந்த மாட்டம் கீழே விழுந்துடாம குட்டி.
இன்னொரு மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
பையில போட்டு கொண்டு போயிருவீங்களா?
ஆமா, 2000 சொன்னாங்க, 1500 வாங்க.
நல்ல பால் குடிக்குமோ?
ஆமா, பசியா இருக்கு.
கையை போட்டு நல்லா சுப்புதா? பசியில கிடக்கு.
பசியில் இருக்கனாலதான் பால் குடிக்குது.
இவ்வளவு பொடி குட்டினா வளர்த்துடலாம், அனுபவம் இருக்கா?
ஆடு இருக்குல்ல.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு 20 ஆடு இருக்கு.
என்ன ஆடுகள்? வெள்ளாடா செம்மறி ஆடு?
வெள்ளாடு. வெள்ளாடு.
வெள்ளாடு. யார் மேய்க்கிறது எடுக்கிறது எல்லாம்?
நான் தாங்க மேய்க்கிறேன்.
20 ஆடு வளர்த்தா எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபா வரும்.
அவ்வளவுதான் வருமோ?
அவ்வளவுதான் வரும். இது பொட்டைக்குட்டி.
பொட்டைக்குட்டி எவ்வளவு ரேட்டு கிடைச்சா?
1500.
ராஜபாளையம். ராஜபாளையம்னாலே கன்னியாடு தான் ஃபேமஸ்.
ஆமாண்ணே.
நீங்க கொடியாடு வாங்கிருக்கீங்க?
கொடியாடு வாங்கி வளர்க்கணும் ஒரு ஆசை.
ஓகே, ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க. காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஏழு வேலை பாக்குறீங்க?
டிரைவர்ண்ணே.
ஆட்டோ டிரைவரா?
ஆமா.
ஆட்டோல வந்தீங்களா?
ஆட்டோல.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க மேல?
நாங்க ஒரு 5 வாங்கணும்னு வந்தோம்.
எத்தனை வாங்கிருக்கீங்க?
3 வாங்கியிருக்கோம்.
ஏன் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு?
அவ்வளவுதான், கொஞ்சம் ஆடு ரேட்டு அதிகமா இருக்கு.
அப்படியா? இந்த மழை சீசன்ல ஆக்சுவலா அந்த ரேட்டு குறையணும்ல.
குறையில இல்ல, ரேட்டு குறைய.
தை மாசம் இதோட கூடும்ல. ஆடு சென்னை ஆடு தானா?
சென்னை ஆடு தான். 3 மாசம் சென்னை. 15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு.
13 ரூபா. சரி, கரும்போர் தான் உங்களுக்கு பிடிக்குமா? கரும்போர் வாங்கிருக்கீங்களா?
ஆமா, கரும்போர் தான் பிடிக்கும்.
அப்படியா? உங்களுக்கு செம்போர் மனசுக்கு பிடிக்காது, இதான் பிடிக்கும்.
ஆமாண்ணே.
சென்னை ஆடுனா நமக்கு என்ன லாபம்?
சென்னையான ஒரு 2 மாசத்துக்கு வளர்த்து நல்லா வாங்கிக்கலாம்.
வளர்த்து குட்டியை போட்டுரும், குட்டி எடுத்து இது பண்ணிக்கலாம். ஆடு வளர்க்குறவங்க யாரு? நீங்க டிரைவர் போன வளர்க்குறது யாரு?
நாங்க வளர்க்கோம் ஆடு, எங்கிட்ட தான் இருக்கு.
வீட்லயே போட்டு தான் வளர்ப்பீங்களா?
ஆமா, வீட்டுக்கு.
கைத்தீவனம் கொடுத்தா செலவு மிஞ்சி ரொம்ப ஆயிருங்களா?
செலவு அதிகம் வரும். என்ன செய்ய?
என்ன அதை தாண்டி லாபம் கிடைக்குமா?
அதான் லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
கிடைக்கும். ஒரு டிரைவர் ஆடு வளர்ப்பாங்க, ஒரு டிரைவர் வளர்க்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆடு வளர்ப்பு ஏதாவது கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி இருக்கா?
அதெல்லாம் உதவி இருக்கு, கஷ்டத்துக்கு நல்லா உதவி இருக்கு ஆடு.
உதவும். பொத்தி ரெட்டி பெட்டி சாத்தூர் பக்கமா?
சாத்தூர் பக்கம்.
ஓகே. கிடா குட்டியா பெட்ட குட்டியா இது?
கிடா குட்டி 2000 ரூபாய் சொன்னாங்க, 1800 முடிச்சோம்.
1800. அதுக்கு கீழே குறைக்க முடியலையா? சரி, வர்க்கம் அப்படி நல்ல வர்க்கமா?
நல்ல வர்க்கம் தான். ஜாதி நல்ல ஜாதி தான்.
வாய் பக்கத்துல இருக்கலாம். நல்ல ஜாதி. ஏன் பொடி குட்டி வாங்குது? பெரிய குட்டி வாங்கலாம்ல. பொடி குட்டி மழை காலம் கஷ்டம்ல.
பால் போடணும்.
பால் இருக்குதா? வெளியே வாங்கி கொடுக்கணுமா இல்லாட்டா வீட்டு பால்.
வீட்டு பால் தான்.
மாடு இருக்குதா? குளத்தூர்.
ஆ.
ஓகே. ஒரு தாயாடு ஒரு குட்டி.
ஆமாண்ணே.
ஆனா இது இதுல ஒரு குட்டி தானே வேற ஏதா?
இதுல உள்ளதான்.
இதுல தானே. ஏன்னா அது கன்னியா மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
கிடாய்க்காக மாறி இருக்கும்.
ஓ, கிடாய் மாறி இருக்கலாம். கன்னி கிடாவா இருந்திருக்கலாம்.
கன்னி கிடாய் மாறி இருக்கும்.
அது ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
தலையத்தான் 2 பல்லு.
அப்படியா? அப்போ பெருசா ஆரம்பிச்சு நல்லா ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஆடாயிரம், நல்ல ஆடாயிரம்.
நல்ல பருவட்டா இருக்கும்ண்ணா.
17 சொன்னது 13க்கு முடிஞ்சிருக்கு.
13.
ம்.
விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
விலை ஒரு 1000 ரூபா கொஞ்சம் கடுப்புதான்.
12 தான் மதிப்பு.
12 தான் மதிப்பு. அடுத்த இதுக்காக வச்சிருக்கு.
நல்லா வளர்த்துருக்கா குட்டியா? பால் இருக்கும்.
பால் இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம். சிறப்பு என்ன, 2 பல்லு போட்டிருக்கு. ஆடாகும் போது நல்ல பெரிய நல்ல ஆடாகும்.
கொஞ்சம் ரொம்ப நாள் வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு 5-6 வருஷம் வச்சு வளர்த்துக்கலாம்.
வச்சு வளர்த்துக்கலாம்.
அதான் ஸ்பெஷல்னா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க எங்க வீட்டுல?
நம்மகிட்ட 10 ஆடு கிடக்கு.
ஒரு 10 ஆடு வளர்த்தா ஒரு மாசம் 10,000 ரூபா வருமா?
வரும் வரும்.
வரும் அதுல மாற்றம் இல்லை.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற டிரைவர் வேலைக்கு போறோம்.
டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆடு வளர்ப்பு.
உங்களே மாதிரி டிரைவர்லாம் ஆடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம்.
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 ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு டக்குன்னு வித்து ஒரு காசா மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம்.
இன்னும் தை மாசம் இதோட விலை கூடலாம் செய்யும்.
ஆமா, நீ போக போக கூட தான் செய்யும். மழை இல்லைன்னா ரேட்டு கூட தான் செய்யும்.
இது என்ன ரகம்? கொடியாடு தானா?
கொடியாடு தான்.
நல்லா இருக்கும். நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
பெத்திருச்சி சாத்தூர்.
சாத்தூர் பெட்டைக்குட்டி.
பொட்டைக்குட்டி.
ஏன் பெட்டைக்குட்டி வாங்கிருக்கியா?
வளர்க்குறதுக்கு நாட்டு கொடி ரகம்.
கொடியாடு ரகம்னா பால் எதுவும் கொடுக்கணுமா?
இல்ல, குழா கடிக்கும். இது சொன்ன விலை 4 ரூபா சொன்னாங்க. 3 200 வாங்கிருக்கு.
உங்க வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு 67.
67 ஆயிட்டா ரிட்டையர்ட் ஆக வேண்டாமா?
ரிட்டையர்ட் ஆயிடுச்சுல, கவர்மெண்ட் ரிட்டையர்ட் ஆயிட்டல, 9 வருஷம் ஆச்சுல.
எதுல இருந்து ரிட்டையர்ட் ஆனீங்க?
PWD.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
அங்க வீட்டுல 5-6 குட்டி கிடக்கு.
மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, வீட்லயே தான் போட்டு வளர்ப்பீங்களா?
வீட்லயே தான்.
தீவனம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன தீவனம் நல்லா இருக்கு?
இதுக்கு வந்து கோதுமை வந்து உடச்சி வச்சு அரைச்சி வச்சிருப்போம், பவுடர் போடுவோம். இந்த மாட்டு தீவனங்கள் அது கொஞ்சம் வாங்கி வச்சிருப்போம். எதாத்தையும் 5-5 போட்டு தள்ளி வச்சோன்னா குடிச்சுக்கிடும்.
அதை போட்டா கட்டுப்படி ஆகுமா விலை?
கட்டுப்படி ஆகும், அதில் கட்டுப்படி ஆகும். ஆட்டில் வந்து கட்டுப்படி ஆகும். வளர்க்கணும், நாளாக வளர்த்து அது விற்றா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
கண்டிப்பா லாபம் தான்.
ஆமாம்,
ஏன்னா தீவன செலவு ரொம்ப வரும்ல, அதான் கேட்டேன்.
வரும், வரத்தான் செய்யும்.
அதை தாண்டி லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றி.
ஆடு மாட்டுல லாபம் இல்லாதது கிடையாது.
உண்மையிலே லாபம் தான். ஏன்னா சில நஷ்டங்களா, என்ன காரணம் இருக்குமா?
உண்மையிலே லாபம். நஷ்டம்னா வந்து 4 மாதிரி வாங்கிட்டு போய் 2 மாதிரி போச்சுன்னா நஷ்டம் தானே. அந்த கணக்கு 2 குட்டி வாங்கிட்டு போகிறோம், ஒரு குட்டி போச்சுன்னா ஒரு குட்டி நஷ்டம் தானே. அப்படி கணக்கு வச்சிருப்பாங்க.
நம்ம சாவாம வச்சிருந்தாலே லாபம் தான்.
லாபம்.
கோயில்பட்டி பக்கம் தான். அழகான எட்டையபுரம் பொட்டுக்குட்டிகள்.
ஆமா, 2 கிடா குட்டி, 2 பொட்டை குட்டி.
எல்லாம் கிடா குட்டியா பெட்டை குட்டியா? பொட்டைக்குட்டி. ஏன் கலந்து வாங்குறீங்க? எல்லாரும் கிடா குட்டி தான் நிறைய பேர் வாங்குவாங்க.
வீட்டுக்கு வளர்க்குறோம்,
ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க. புதுசா வளர்க்குறீங்களா, ஏற்கனவே நீங்க வளர்த்தவங்க?
இல்ல இல்ல, எங்க ஐயா காலத்துல வளர்த்தாங்க. இப்ப நம்ம சும்மா அப்படியே ஒண்ணா
கொலை கடிக்கும். ஏன்னா மழை காலம் பயப்படுவாங்க, நோயும் திரும்ப சிக்கம் திரும்ப சொல்லி பொடி குட்டிக்கு.
நம்ம தொழில்
அனுபவம் இருக்குங்களா?
ட்ரைனிங் தான்,
ஆசைப்படுதான், அனுபவம் இல்ல.
16 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு.
4 குட்டி சேர்ந்து 13. என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கீங்க? வெள்ளாடு வாங்கலாம், கொடியாடு.
வெள்ளாடு என்கிட்ட ஒரு 5 இருக்கு.
சரி, எது லாபமா தெரியுது உங்களுக்கு? வெள்ளாடு லாபமா இருக்குமா?
நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை, இப்பதான் ட்ரைனிங்.
புதுசா வளர்த்துருக்கீங்க. வயசு என்னாச்சு உங்களுக்கு?
55.
55. ஓகே, வேற என்ன தொழில் பாக்குறீங்களா?
சென்னையில கடை இருக்கு.
ஓகே, அப்ப இதே ஆடை பாக்குறது
பையன் அங்க கடையை பையன் பாத்துக்கிட்டான். அதனால நாங்க இங்க வந்து சும்மா ஊருக்கு வந்துட்டோம்.
ஓ, நீங்க ஊருக்கு வந்துட்டீங்க. 4 குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, நாங்க 2 குட்டி கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கணும்னு பார்த்தோம்.
வந்ததுக்கு சரிதானா?
சரி, கொஞ்சம் சின்னது 4 குட்டியா கிடைச்சதுனால.
கோவில்பட்டி சரியான கிடாவா இருக்கு. நார்மல் கிடா.
ஆமா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு அறுப்புக்கு போகுது.
ஒரு கிடா போதுமா ஃபங்க்ஷனுக்கு?
போதும் போதும், சும்மா சிம்பிளா தான்.
சின்ன ஃபங்க்ஷன் தானா?
ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இதுல 14 கிலோ 15 கிலோ வரும். இது 15 ரூபா சொன்னாங்க, 10,500 முடிச்சுட்டு போகிறோம்.
நம்ம வாங்கினாலுமே உங்களுக்கு 900 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருது.
ஆமாம்.
இதோட தான் நீங்க கறி கடையில வாங்கிடலாம்ல.
நமக்கு ஏத்தாப்புல இருக்கும்ல, கடாய் கண்ணுக்கு தெரிஞ்ச கடாய் இல்லை. இது வந்து நான் வந்து சமையல் மாஸ்டரு, மொத்த ஆர்டர் இப்போ எடுத்து நடத்துவேன்.
அப்படியா?
ஆமாம், இது வந்து மொத்த ஆர்டரு.
மொத்த ஆர்டர்.
ஆமாம், அதான் நம்ம வந்து கடாய் குட்டினா கடாய் குட்டி தான் மட்டும்தான் போடுவோம்.
ஓ, அவங்க பார்வையிலே கொண்டு அறுத்துருவீங்க.
ஆமாம், அவங்க வீட்டு முன்னாடியே கண்ணுக்கு வீட்டுக்காரங்க ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க கண்ணு முன்னாடியே அறுத்து இந்த பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் செய்யறது.
ஓ, அவங்களுக்கும் திருப்தி ஆயிரும்.
ஆமாம், ம்.
ஜம்முன்னு இருக்கும். ஓகே, அவங்க கேட்டரிங் சமையல் பேரு டீம் பேர்?
விநாயகா கேட்டரிங் கோயில்பட்டி.
ரேட்டு 1000 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருதுண்ணே.
வந்துருங்க.
ஏன்னா சந்தையில் வாங்கினா அதோட குறையணும். ஆக்சுவலாக குறைஞ்சா லாபம்.
அதாவது நம்ம வந்து பாட்டிக்காரங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கணும். ஒரு 50 பேத்துக்கு தான் சமையல். இதுக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை.
பல்லு இளம்பல்லு தானா?
ம்.
இது நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்கும்.
நல்லா முத்திர கறிமா எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது.
இதுதான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஒரு வருஷம் கிட்டா.
ஆமாம்.